வணக்கம். சிம்ம ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். சிம்ம ராசியினருக்கு ராசிநாதன் சூரியன் தன் வீட்டிற்கு பத்தான தசம கேந்திரத்தில் குரு சுக்கிர புதன் என அனைத்து சுபர்களோடும் சஞ்சரிக்கிறார். ராசி சனியின் சமசப்தம பார்வையில் இருந்தாலும் ராசிநாதன் வலுவோடு இருப்பது உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையை உயர்த்தும். தொழிலில் முன்னேற பலவித சிந்தனைகள் தோன்றும். சிலருக்கு புது தொழில் தொடங்குவீர்கள். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் தொழிலை விஸ்தாரப்படுத்துவீர்கள். அரசு வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். சிம்மத்திற்கு தன மற்றும் லாபாதிபதியான புதன் மாதத்தின் முதல் பாதியில் தொழில் ஸ்தானத்தில் அமர்வதாலும் பிற்பாதியில் லாபஸ்தானத்தில் ஜீவனாதிபதியோடு ஆட்சி அடைவதாலும் தொழில் லாபகரமானதாக அமையும். சுய ஜாதக தசாபுத்தி நன்றாக இருக்கும் பட்சத்தில் லாபம் பன்மடங்காக இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதும் சிம்மத்திற்கு சிறப்பானதாக உள்ளது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டு. எனினும் ஏழில் ஆட்சி பெற்ற செவ்வாயின் பார்வை நான்கு, ஒன்பது மற்றும் லக்னத்திற்கு விழுவதால் சோம்பல், அலைச்சல், அசதி நீங்காமல் வந்து போகும். எரிச்சலோடு காணப்படுவீர்கள். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் மற்றும் வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு வந்து போகும். அது உங்கள் மன அமைதியை குலைக்கும். பொறுமையோடு கடந்து செல்வது நல்லது. சில நேரங்களில் வேலை பளுவால் அவர்களோடு நேரம் செலவிட முடியாமல் அல்லது அவர்களை பிரிந்து அடிக்கடி பிரயாணம் செய்ய வேண்டியது போன்ற சூழல்கள் உண்டாகும். ஒன்பதாம் இடத்திற்கு சனியின் பார்வை தந்தை வழியில் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கும். சிலருக்கு தந்தையோடு கருத்து வேறுபாடு வரும். அவரின் உடல் நலனில் அக்கறை காட்டுவது நன்று. வரவேண்டிய ஆர்டர் பணம் கைக்கு சிறு தாமதத்திற்கு பிறகு வரும். தாயில் உடல்நலனில் அக்கறை காட்டுவது நன்று. சனியின் பத்தாம் பார்வை தாய்க்கு சிறு சிறு உடல் நல கோளாறுகளை உண்டாக்கும். சிலருக்கு தாயோடு கருத்து வேற்றுமை உண்டு. என்றாலும் குரு பார்வை அவை அனைத்தையும் சரி செய்வதாய் அமையும். மேற்படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு விரும்பிய கோர்ஸ் ஒரு சிறு தடை தாமதத்திற்கு பிறகு கிடைக்கும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. நான்காம் அதிபதி ஆட்சி பெற்றும் நான்காம் இடம் குரு சுக்கிர பார்வையால் சுபத்துவமாகவும் இருப்பதால் வீடு, நிலம், வாகனம், தங்கம் இவற்றில் முதலீடு செய்வதில் ஆர்வம் உண்டாகும். சொத்து சேர்ப்பதற்கு ஏற்ற காலம். வயதானவர்களுக்கு உடல் நலனில் அதிக அக்கறை தேவை. குடும்ப உறவுகளில் விட்டு கொடுத்து செல்வது நன்மை பயக்கும். இரண்டில் கேது இருப்பதால் முடிந்தவரை வா வாக்கு கொடுப்பது, பணம் கொடுக்கல் வாங்கல் இவற்றை சற்று குறைத்து கொள்வது சிறந்தது. காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு காதலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவது பெரிய போராட்டமாக தோன்றும். சனியின் பார்வை இருப்பதால் மிகுந்த மன உளைச்சலை உண்டாக்கும். புதிதாக வரன் தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த அளவிற்கு வரன் அமைவதில் தாமதம் உண்டாகும். குருவின் பார்வை ராசிக்கோ ஏழில் அமர்ந்த சனிக்கோ கிடைக்க பெறாததால் சிம்ம ராசிக்காரர்கள் குடும்ப உறவுகள், நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் என அனைவரோடும் விட்டு கொடுத்து அமைதியாய் செல்வது மட்டுமே பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. மொத்தத்தில் சிம்மராசியினருக்கு ஜூன் மாதத்தில் ஆளுமை, ஞானம் வெளிப்படும் நேரம் இது. தெய்வ வழிபாடு மன அமைதியை உண்டாக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட நாட்கள் நா ஜூன் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு. மற்ற ராசிகளுக்கான வீடியோக்கள் ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்கள் தனித்தனியாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு மாதமும் இது போன்ற ராசி பலன்களை பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.